லாங் டிரைவிங் போவோமா? அன்பான சொந்தங்களுடன் அழகாக ஃபாரினை சுற்றி பார்ப்போமா? ஹைவேயில் கார் டிரைவிங்கில் பிள்ளைகள், அம்மா அம்மா அந்த பில்டிங் பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க, இதனுடைய அற்புதம் தெரியுமா? Appatha Appatha அங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச வீடியோ கேட்ச் பண்ணிக்கிங்க. அத்தே அத்தே அத்தே, இது என்ன தெரியுமா? வேலைக்கு போகையிலே ஸ்டாப்பிங். அருமையான பில்டிங், அழகான பில்டிங், அன்பான சொந்தங்கள், அன்பான சிரிப்போடு அழகான உரையாடல். பேர் சொல்லி பேசும்போது இருக்குதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், புது ரத்தம் ஓடுமே தெரியுமா?